Hi guys, welcome back to Sarmila lifestyle channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானுமே ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்னைக்கு நான் உங்க கூட என்ன வீடியோ ஷேர் பண்ணிக்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சம்மர் சீசன் வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு இந்த சம்மர் சீசனில் நமக்கு பெரிய ப்ராப்ளம் என்னன்னா நம்ம ஸ்கின்னும் ஹேரையும் பாதுகாக்கிறது தான். ஸோ அதை பற்றி தான் இன்னைக்கு உங்க கூட ஒரு வீடியோ ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் உங்க கூட இன்னைக்கு ஒரு ஹேர் கேர் வீடியோ தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்க தான் இருந்தீங்கன்னா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹேர் கேருக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வேணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹேர் பேக் பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட்டு நமக்கு வெந்தயம் தான் வேணும். வெந்தயம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹேர் வந்து க்ரோத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. ஹேரை வந்து நல்லா ஸ்மூத்தாக ஷைனிங்காக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஹேரில் வந்து Dandruff இருந்துச்சுன்னா நீங்கள் கட்டாயமாக இந்த ஹேர் பேக் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் வந்து என்னோடய ஹேர் லென்த்துக்கு ஏற்றாப்புல நான் வெந்தயம் எடுத்திருக்கேன். எனக்கு வந்து ஷார்ட் ஹேர் தான், அதனால நான் வந்து ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் மட்டும் வெந்தயம் எடுத்திருக்கேன். இது கூட நம்ம வந்து வாட்டர் ஆட் பண்ணி இதை வந்து நல்லா ஊற வச்சு எடுக்க போகிறோம். எட்டு மணி நேரம் ஊறணும். அப்போ தான் இது வந்து நம்ம கிரைண்ட் பண்ணி நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணச்சுல ஒரு ஹேர் பேக் மாதிரி கிடைக்கும். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அது வந்து அரைக்கவே முடியாது. ஸோ அதனால் எட்டு மணி நேரம் நீங்கள் வந்து இதை ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் ஆகிட்டு நான் வந்து ஊற வச்சு எடுத்துட்டேன். பார்த்தாலே தெரியும் இது வந்து நல்லா ஊறி போய் இருக்குது. அந்த தண்ணியுமே வெந்தயத்தோட கலரில் இருக்குது, எல்லோ கலரில் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி இதை நல்லா கிரைண்ட் பண்ணி நம்ம ஹேர் பேக் மாதிரி எடுக்க போகிறோம். மிக்சி ஜார் நல்லா க்ளீனாக இருக்கணும். நம்ம ஹேருக்கு யூஸ் பண்ணுறதுனால எந்த இதுவுமே இல்லாமல் நல்லா க்ளீனாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வெந்தயத்தை அந்த மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ மிக்சி ஜாரில் நீங்கள் அந்த தண்ணியோடு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியுமே நம்ம ஹேருக்கு வந்து ரொம்பவே நல்லது. ஸோ அதனால் தண்ணியோடு ஆட் பண்ணி இதை வந்து நல்லா ஒரு ஹேர் பேக் மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ஹேர் பேக் வந்து நம்ம பாடி ஹீட்டையும் கம்மி பண்ணும், நம்ம ஹேரையும் க்ரோத் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ நம்மளோட ஹேர் பேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த ஹேர் பேக் வந்து நீங்கள் அந்த ஊற வச்ச தண்ணி எல்லாத்தையுமே ஆட் பண்ணிடுங்க. இல்லாட்டி ரொம்ப கட்டி ஆகிட்டுனா நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறது ரொம்ப கஷ்டமாயிரும். ஸோ இதை வந்து வேறு ஒரு பவுலுக்கு வந்து இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளோட ஹேர் பேக் ரெடி ஆகிடுச்சு. எனக்கு கொஞ்சம் கட்டி ஆயிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் நிறைய வெந்தயம் ஊற வச்சுட்டேன், அதனால் கட்டி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து கரெக்டான அளவு வெந்தயத்துக்கு ஏற்றாப்புல தண்ணி வந்து ஆட் பண்ணி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ என்னோடய ஹேரில் வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹேர் பேக் வந்து ரெடி ஆகிட்டு இதை வந்து நான் என்னோடய ஹேரில் வந்து அப்ளை பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஹேரில் வந்து ஆயில் வச்சுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா முன்னாடியே ஆயில் வச்சுட்டேன் என்னோடய ஹேரில். ஸோ பார்த்தீங்கன்னா ஹேரில் ஆயில் இருக்கும் போச்சுல தான் நம்ம அப்ளை பண்ணணும். இப்போ வந்து நான் ஹேரில் வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணி காமிக்கிறேன்.
கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வெந்தயம் ஹேர் பேக் பார்த்திங்கன்னா நம்ம சூட்டை வந்து நல்லாவே குறைக்கும், நம்மளோட பாடி ஹீட்டை குறைச்சி கூலிங்காக வச்சுக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஹேர் ஃபுல்லாக பார்ட் பார்ட்டாக எடுத்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து கண்ணாடி பார்த்து ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்னோடய ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு வந்துட்டேன். ஸோ நீங்கள் வந்து ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க, அப்போ தான் அது வந்து நமக்கு நிறைய பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வெந்தயம் நம்ம ஹேர் பேக் யூஸ் பண்ணுறதுனால நம்ம பாடி ஹீட் எல்லாமே குறையும். அதுவும் இல்லாமல் Dandruff வராது, நம்ம ஹேர் நல்லா ஸ்மூத்தாக அண்ட் ஷைனிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் ஹேர் க்ரோத்துக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இந்த சம்மர் டைம் நீங்கள் இந்த ஃபேஸ் பேக் யூஸ் இந்த ஹேர் பேக் வந்து யூஸ் பண்ணீங்கன்னா சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேண்ட்ரஃப்க்கு இது ஒரு பெரிய சொல்யூஷன் கூட சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நானுமே இந்த ஹேர் பேக் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், அதனால தான் நான் வந்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து இப்படியே வச்சுட்டு நம்ம வந்து நெக்ஸ்ட்டு ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்து ஹேர் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஹேர் வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். வாஷ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் என்னோடய ஹேர் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. ரொம்பவே ஸ்மூத் அண்ட் ஷைனிங்காக இருக்குது. ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்கள். நான் வந்து ஹேர் சீரம் எதுவுமே யூஸ் பண்ணலை. என்னோடய ஹேர் வந்து சிக்கே இல்லை, நல்லா சூப்பராக சாஃப்டாக இருக்குது, நல்லா நைஸாக இருக்குது. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த ஹேர் பேக் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஸ்கின் உங்களோட ஹேர் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், நல்லா சில்கியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு Dandruff problem இருந்துச்சுன்னா ஃபுல்லாக க்யூர் ஆயிரும். ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வெயில் காலத்தில் இந்த மாதிரி ஹேர் ஹேர் பேக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மலாக உங்கள் பாடி ரொம்பவே ஹீட்டாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து நார்மலாக நீங்கள் வாட்டர் குடிக்கும்போது அதில் வெந்தயத்தை போட்டு கூட குடிக்கலாம். ஸோ நம்ம பாடி ஹீட் வந்து நல்லாவே குறையும். ஸோ கண்டிப்பாக இந்த ஹேர் பேக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ரிசல்ட் தரும். எனக்கு பர்சனலி ரொம்பவே பிடிச்சிருக்கு. நான் பர்சனலி இதை ரொம்ப டைம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், அதனால் உங்கள் கூட ஷேர் பண்ணேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கதா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து எல்லாருமே ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் ஹேரில் வந்து வெந்தயம் ஃபுல்லாக இருக்குமான்னு கேட்பீங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்காது. அது வந்து ட்ரை ஆக ஆக அது வந்து ரெண்டு ஒன்று ரெண்டு இருந்துச்சுன்னா அது வந்து விழுந்துரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்தோடனே நிறைய வந்து வந்து டவலை வச்சு நம்ம ஹேரை போட்டு இப்படி அடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. நார்மலாக இப்படி இப்படி பண்ணி எடுத்தாலே போதும். ஸோ நீங்கள் நார்மலாக வெ வெயிலில் வந்து காய வச்சாலே உங்கள் ஹேர் வந்து நல்லாவே இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் உங்களுக்கு என்ன வீடியோ வேணும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் நான் ரெகுலராக உங்களுக்கு வந்து நான் வீடியோ போட்டுட்ருப்பேன். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோ வேணும்னு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு அந்த வீடியோ போடுவேன். என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் பார்க்கலாம். Bye bye, see you.